வணக்கம் நண்பர்களே, இந்த கருணா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தீபாவை செக் பண்ண அவங்க அப்பா வந்து இவ அடிக்கடி வாந்தி எடுக்கா, இது ஏதோ பிரச்சனையாக இருக்கும் போல அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த தகவலை தீபா இந்துட்ட சொல்கிறாங்க, நீ தான் அப்பாவுக்கு தெரியாமல் இதை காப்பாற்றணும் என்ன அப்படின்னு, எனக்கு வயிற்றுல குழந்தை இருக்கிறது தெரிஞ்சா அப்பா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர் செக் பண்ணுறாங்க, என்னம்மா என்ன ஆச்சு உனக்கு, இப்போ நீ வந்து குழந்தை உண்டாயிருக்கா, இது உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் எனக்கு தெரியும், இனி மறைக்க முடியாது, என்ன ஒரு வாரத்தில் வயிறு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எங்கள் அப்பா கிட்ட சொல்லாமல் நீங்கள் தான் எப்படியாவது மறைக்கணும் அப்படின்னு வந்து ரெண்டு கையெடுத்தும் நம்ம தீபா டாக்டரை கும்பிட்றாங்க. இல்லை இது சொல்லியே ஆகணும், இது மறைக்கக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு வந்து டாக்டர் நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் இந்து வந்து எங்கள் நாங்கள் வந்து சொல்லிக்கிடலாம், ஆனால் இப்போதைக்கு நீங்கள் மறைங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல மறைக்க வச்சுறாங்க. ஆனால் நம்ம இந்து வந்து வீட்டில் இல்லாததை நம்ம புவனா வந்து எப்படியாவது வரட்டு மாமா, கிருபா மாமா வரட்டு அவள்கிட்ட சொல்லி இந்துவை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், அவளை வெளுத்தெடுக்கணும் அப்படின்னு வந்து திட்டம் போட்டுட்டு இருக்க நேரம் நம்ம தீனத்தையால நதாங்க நம்ம கிருபாவோட அப்பா அவர் வந்து நம்ம கருணா கிட்ட வந்து பேசுறாரு. இந்த பாரு கருணா, இப்போ திவாகரம் கிருபாவும் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மருமக இந்த இங்க கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதான் சரி அப்படின்னு வந்து நம்ம கருணா வந்து இந்த வந்து கூட்டிட்டு வ வராங்கங்க. அதை பற்றி தான். ஆனால் புவனாவுக்கு சும்மா கடுப்பாகுது. மாமா வந்து இப்போ பொண்டாட்டி ப பக்கமும் போயிட்டாரு, நம்மளை வந்து இனி எங்கே கல்யாணம் பண்ணது, ஆனால் இதெல்லாம் சரிப்படாது, இவர் பக்கமே வந்து மாமா போகாமல் இருக்கணும் இந்த இந்து பக்கம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டை தான் நம்ம தீபாவோட அப்பா தீபாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே சொல்கிறாங்க, இவளுக்கு அடிக்கடி வாந்தி வருது, எதுக்காக வருதுன்னு தெரியலை, என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. டாக்டரு நம்ம தீபாவை படுக்க வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க. என்னம்மா நீ மறைச்சிட்டு இருக்க, உன் வயிற்றுல குழந்தை இருக்குது உனக்கு தெரியும் தானே, நீ மறை மறைக்க முடியாது, வயிற்றுல இருக்க குழந்தை பெரிய பேபியாக ஆகும், இனி வந்து மறைக்கக்கூடிய நாள் முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து இந்த விஷயத்த இப்போவே உங்கள் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம இந்து கிட்ட ஹெல்ப்பு கேட்குறாங்க. வந்து தீபாவோட தீபா கால் பண்ணி நம்ம அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடுவேன்னு டாக்டர் சொல்லுறாரு, நீ வந்துரு இந்து, என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்ல நேரம் சரி நான் வாரேன் அப்படின்னு வந்து இங்கே வீட்டில் இந்த வேலை கொடுத்ததெல்லாம் நான் முடிச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் புவனா போகக்கூடாது அப்படின்னு சொல்ல நேரம் கதை தட்டி விட்டுட்டு நீ ஏண்டி போகக்கூடாதுன்னு சொல்ல, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் பார்க்க போய் தான் ஆகுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடுறாங்க. ஓடி போய் வந்து நம்ம தீபாவுக்கு விஷயத்த அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் வந்து காத்துறாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக அப்பாவுக்கு தெரியப்படுத்திடலாம், அதுவரை நீங்கள் இப்போ மறைங்க, நான் வந்து எப்படியாவது வந்து தீபா அக்காளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் நானே அந்த வீட்டில் வந்து நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்கேன், எப்படியும் என் பண பிரச்சனை தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இந்து வந்து யோசித்து டாக்டர்கிட்ட வந்து நாங்களே சொல்லிடுவோம், இது மறைக்கக்கூடிய விஷயம் இல்லை, ஆனால் இப்போ இருக்க சூழலில் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அப்பாவுக்கு உடம்புக்கு ஆபத்து, அதுக்காக தான் மறைக்க சொல்கிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் நர்ஸு டாக்டரும் வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் இப்போ சொல்லலை, ஆனால் இது மறைக்க முடியாது, அவ்வளோதான் சொல்லுவேன் இந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா ஒரு சாப்பிட்ட உணவுல தான் பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம தீபாவை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதே நேரத்தில் தீபா எப்படியாவது நீ பேசி அங்கே வேலை பார்த்து பத்து லட்சத்தை வாங்கிரு, வாங்கி எனக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சிரு, இல்லாட்டா ஊர் உலகம் என்ன சிரிப்பா சிரிக்கும், நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீபா சொல்கிறாங்க. நீ கவலைப்படாதக்கா, நான் வந்து எப்பேற்பட்டாலும் நான் பாடுபட்டு அந்த பத்து லட்சத்தை ரெடி பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே தீனதயாளன் கிட்ட வந்து புவனா வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க அந்த இந்து இங்கேருந்து என்னை தள்ளி விட்டுட்டு போயிட்டா, அவ எல்லாம் வரட்டு, எப்படி பார்த்தாலும் கிருபா மாமா கிட்ட இன்னைக்கு அவளை வெளுத்தெடுக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம தீனதயாளன் வந்து நம்ம கருணாவை கூப்பிடுறாங்க. இங்கே பாரு, நீ இந்த மருமக இந்துவை வந்து கூட்டிட்டு வந்துடு, இந்த திவாகரும் கிருபாவும் வந்தால் பெரிய பிரச்சனையாகும், அவங்க கடுமையான தண்டனையை வந்து இந்துக்கு கொடுப்பாங்க, அதுக்கு முன்னாடி அவளை கூட்டிட்டு வந்து இங்கே வந்து விட்டுரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நிச்சயமா நான் கூட்டிட்டு வாரேன் அப்படின்னு வந்து நம்ம கருணா வந்து இந்துவை தேடி போறாங்க. இந்துவை தேடி போற நேரம் தான் தீபாவோட நிலைமையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தீபாவுக்கு இனி மறைக்க முடியாத, அவ வயிற்றுல வாரிசு வந்து வளர்ந்துட்டு இருக்கு குழந்தை, இந்த குழந்தையே வந்து அவங்க அப்பா கூட எல்லாம் வந்து சேர்க்கணும், அதுவும் அவமானப்படாம வந்து போகணும்னா கண்டிப்பா வந்து பத்து லட்சத்தை எப்படியாவது நம்ம கிருபானன்ட்ட இருந்து வாங்கி இந்துக்கு கொடுக்கணும், அது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட வந்து இந்துக்கிட்ட வந்து கையை பிடிக்கிறாங்க. இந்த பாரு இந்து, உன்னோட பிரச்சனை என்னோட பிரச்சனை மாதிரி தான், நீ சொல்லு, இப்போ உனக்கு பிரச்சனையே சொன்னாதான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எங்கள் அக்கா குழந்தை உண்டாயிருக்கா, அவளுக்கு இப்போ பத்து லட்ச ரூபாயை வந்து கொடுத்து கல்யாணத்தை வந்து முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை வெளியே தெரியாமல் ஆயிரும், அதுக்காக தான் வந்து உங்கள் வீட்லேயும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அது உனக்கே தெரியும், ஆனால் இப்போ இக்கட்டான நிலைமையில இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீ கவலைப்படாத, ஒரு வாரத்துக்குள்ளே என்னால் முடிஞ்ச வரை நான் கிருபானன்ட்ட வந்து நீ பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து உனக்கு பத்து லட்சத்தை உனக்கு தரும்படியாட்டு நான் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அந்த நம்பிக்கையை போதும் அப்படின்னு வந்து இந்து வந்து நம்ம கருணா கூட சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்கு. இங்கே பார்த்தா நம்ம புவனா, ஐயோ அவன் இப்போ அவள் போன எங்கே போனா அப்படின்னு தெரிஞ்சு க கூட்டிகிட்டு வந்துட்டியா கிருபா மாமா வர்றதுக்கு முன்னாடி, இதெல்லாம் ஒரு மாமா உனக்கு இருக்கு கருணா மாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கருணாய்க்கும் இந்துக்கும் பிடிச்சி வச்சிருந்த கையை வந்து அப்படியே தட்டி விடுறாங்க. இவளுக்கு கையெல்லாம் எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கா, இப்போ இவளை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், சும்மா இரு, நீ வந்து ஒரு மனசாட்சிப்படி நடந்துக்க புவனா, அவளும் ஒரு மனுஷி தான், எப்போ பார்த்தாலும் அவளே குறை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து நம்ம இந்துக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு கருணா.